இன்றைக்கி என்ன லஞ்ச் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சாம்பார், வாழைக்காய் புளி வறுவல். ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பக்கம் சாதம் வெந்துட்டுருக்கு, ஒரு பக்கம் பருப்பும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், பருப்பும் நல்லா வெந்திருக்கு. சாம்பாருக்கு தேவையான புளியும் ஊற வச்சுருக்கேன். முருங்கைக்கீரையும் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு. சாம்பாருக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, வாழைக்காய் வறுவலுக்கு வாழைக்காயும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கும் சேர்த்து புளி சாம்பாரோடு சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இப்போது ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன், கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டும். வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம், கருவேப்பிலை இரண்டையும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினா போதும் சாம்பார். தக்காளியும் ஆட் பண்ணியிருக்கேன். 2 தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் வதக்கி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு வதங்கினதும் நான் எடுத்து வச்சுருக்க பருப்பை நல்லா கடைஞ்சிட்டு ஆட் பண்ண போகிறேன். பருப்பு கடைஞ்சிட்டு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட மிளகாய் பிடி ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஏற்ப மிளகாய் பிடி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்த உடனே நான் முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிக்கிறேன். முருங்கைக்கீரையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா கொதி இருக்குது, நல்லா கொதிக்குது. இப்போ கொஞ்சமாக புளி கரைசல் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். முருங்கைக்கீரை ஆட் பண்ணதுக்கப்புறம் புளிக்கரைசல் போட்டிங்கன்னா தான் நல்லது. அதுக்கு முன்னாடி புளிக்கரைசல் போட வேணாம். அதனால தான் கொஞ்சம் கொதித்த உடனே நான் புளிக்கரைசலை ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், சாம்பார் சூப்பராக கொதிச்சிடுச்சு பாருங்கள். முருங்கைக்கீரை வாசனை சூப்பராக இருக்குது. இது கூட கொஞ்சம் பெருங்காயமும் ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பேனில் எடுத்து வச்சிடலாம்.
அவ்வளோதான், சாம்பார் ரெடி. இப்போது வாழைக்காய் வறுவல் நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வாழைக்காயை உப்பு போட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தண்ணியில் போட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதே பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக புளி கரைசல். வாழைக்காய் பார்த்திங்கன்னா வேக வச்சு, அதாவது முக்கால் வேக்காடாக வேக வச்சு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு விதமாகவும் செய்வேன். ஃபஸ்ட்டு வந்து முக்கால் பதம் வரையும் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணிவிட்டும் ஆட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து வாழைக்காயை இந்த மாதிரி அப்படியே வந்து டைரெக்டாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்படியும் வேகும், இது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் வேக வச்சு போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு ரொம்ப நல்லா வேக வைக்கக்கூடாது. ஒரு முக்கால் பதம் இல்லை ஆஃப் பதம் வேக வச்சு போட்டால் கொஞ்சம் சட்டுன்னு ஆகிடும். இப்போது நான் மிளகாய் தூள், மஞ்சத்தூள் போட்டுட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டுட்டு வாழைக்காயும் ஆட் பண்ணி மூடி வச்சிடுறேன். அதில் இருக்க தண்ணியெல்லாம் சுண்டி இந்த அளவுக்கு எண்ணெய் வந்து மேலே வரணும். இப்போது நம்ம இதை பெரட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மூடினா வைக்க வேண்டாம், அப்படியே நம்ம பெரட்டி பெரட்டி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது சாம்பார் சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓப்பன்லேயே வச்சு திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சியே பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா வரும். லோ ஃப்ளேம்லேயே வைக்கும் போது அதில் இருக்க எண்ணெயும் அப்படியே உங்களுக்கு பேலன்ஸ் கொடுக்கும். அதனால தான் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம திருப்பி எடுக்கிறோம். ஹை ஃப்ளேம்னு வைக்கும் போது நல்லா கருகிறதுக்கும் சான்ஸ் இருக்கிறதுனால லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சூப்பராக குக் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்க ஆயிலும் வந்து நல்லா பேலன்ஸாக இருக்கும். திருப்பி போட்டு போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. வாழைக்காய் நல்லாவும் வெந்திருக்கு, கலரும் சூப்பராக சேஞ்ச் ஆகிருக்கு. அவ்வளோதான். இந்த மாதிரி திருப்பி போட்டு போட்டு எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்க ஆயில் பேலன்ஸ் ஆகி பாருங்கள், ஆயிலே இல்லை. அந்த வாழைக்காயில் அப்படியே எல்லாமே ஈவனாக ஃப்ரை ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். இதையும் ஒரு பேனில் எடுத்து வச்சுட்டேன். முருங்கைக்கீரை கம கமன்னு முருங்கைக்கீரை சாம்பாரும் டேஸ்டான வாழைக்காய் வறுவலும் ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சாதத்தோட இந்த முருங்கைக்கீரை சாம்பாரும் சைட் டிஷ்ஷாக வாழைக்காய் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.